சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் குடியாத்தம் தாமோதரன். இன்று நாம் காண இருக்கும் திருக்கோயில் திருப்பதி அருகே இருக்கிற முக்கோடி அகத்தீஸ்வரர் சுவாமி திருக்கோயில். இது தொண்டவாடா என்ற கிராமத்தில் இருக்குது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சந்திரகிரியிலிருந்து திருப்பதி போகிற ரூட்டில் ஒரு மூன்றரை கிலோமீட்டரில் வரும். ஒரு சின்ன கானார் மாதிரி வரும் நம்ம திருப்பதி போகிற ரூட்லேயே. அதில் ரைட் எடுத்தோன்னா ஒரு ஐநூறு மீட்டரில் இந்த கோயில் இருக்குது. நம்ம திருப்பதி அலப்பிரியிலேருந்து வந்தீங்கனாலும் ஒரு மூணு நாலு கிலோமீட்டரில் இந்த கோயில் அடைஞ்சிடலாம். திருப்பதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்திங்கன்னா பதினோரு கிலோமீட்டர் வரும். பட் இந்த சைடு பெங்களூரு, வேலூர் இந்த பக்கத்துலேருந்து வரவங்க எல்லாருக்குமே வந்து சந்திரகிரி வழியாக போனீங்கன்னா இந்த கோயிலை தாண்டி தான் நீங்கள் திருப்பதிக்கு அலிப்பிரி மேட்டுக்கு போவோம். ஆனால் போகும்போதெல்லாம் இந்த கோயில் நிறைய மிஸ் பண்ணியிருப்போம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா மிக முக்கியமான கோயில். இந்த கோயிலுக்கு நிறைய வரலாறு இருக்குது. அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை பட் செய்யப்பட்ட சிவலிங்கம் அங்கே இருக்குது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நம்ம வெங்கடேஷ் பெருமாள் தாயார் திருமணம் ஆன பிறகு அவங்களது திருமணம் பார்த்திங்கன்னா நம்ம நாராயணபுரத்தில் நடந்திருக்கும். நாராயணபுரம்னு சொல்லுவாங்க. திருப்பதியிலேருந்து பக்கம்தான் அங்கேயும். அங்கே அவருடைய திருமணம் முடிஞ்ச பிறகு அவர் நடந்தே திருப்பதி மலைக்கு போனாங்க. வர வழியில் அப்பாலைகுண்டான்னு ஒரு இடம் இருக்குது. நம்ம பத்மாவதி தாயார் கோயில் பக்கத்துலேயே வரும் அது. அந்த கோயிலில் தங்கியிருக்காங்க. அங்கேருந்து வரும்போது இந்த முக்கோடின்ற இடத்துல அகத்திய மாமுனிவருடனே ஒரு ஆறு மாதம் இந்த கோயிலில் தங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கிருந்து சீனிவாச மங்காபுரம் வழியாக ஸ்ரீவாரி மெட்டு அந்த படிக்கட்டு வழியாக அந்த பக்கமாக திருப்பதி மலை மேலே போயிட்டு இருந்ததாக ஐதீகம் இருக்குது. புராணங்கள்லாம் அப்படி தான் சொல்லுது. நம்ம ஸ்ரீவாரி மெட்டு வழியாக போனீங்கன்னாலும் மேலே வந்து பெருமாளினுடைய கால் தடம் தனியாக வச்சுருப்பாங்க. இப்போ இந்த கோயிலை பற்றி, முக்கோடி கோயிலை பற்றி வரலாறு பார்ப்போம். பண்டைய காலத்தில் மகரிஷி அகத்தியர் தென்னாட்டில் தங்கி சிவபெருமானை தரிசிக்க கடும் தவம் புரிந்தார். இப்போ வட திசையில் தேவர்கள் அதிகமாக கூடியதால் பூமி சாய்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அந்த சமநிலையை சரி செய்ய அகத்தியர் தென்னாட்டிற்கு அனுப்பப்பட்டார்.
அங்கே போகும்போது சிவபெருமானை நோக்கி நீண்ட காலம் தவம் செஞ்சுட்டு வந்தார். சிவபெருமானின் அருளாட்சி அகத்தியரின் தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் அகத்தியருக்கு சிவ தரிசனம் அளித்தார். நீ இங்கேயே லிங்கத்தை பிரசி பிரதிஷ்டை செய்து உலக நன்மைக்காக வழிபாடு செய் என்று அருள் கூறினார். அதன்படி அகத்தியர் தாமே சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தார். அந்த லிங்கமே ஸ்ரீ முக்கோடி அகத்தீஸ்வரர். இந்த தலத்தில் பார்த்திங்கன்னா தீர்த்தம் இருக்கும். அந்த தீர்த்தத்தை வந்து முக்கோடி தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தில் நீராடினா ஒரு கோடி தீர்த்தத்தில் நீராடின இதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த புண்ணியம் தரும்னு சொல்கிறாங்க. பெருமாள் வந்து தாயாரும் திருமணம் ஆன பிறகு இங்கே வந்து தங்கினதுனால சைவ வைணவ ஒற்றுமையை வெளிப்படுத்தும் அரிய தலம் என்றும் சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்திரகிரி மண்டலம், இந்த சொர்ணமுகி ஆறு, பீமா, கல்யாணி இந்த மூன்று ஆறும் சங்கமிக்கிற இடம். அதனாலேயே இது முக்கோடின்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை வந்து அகத்தியர் வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை செய்ததுனால இந்த சுவாமி பேர் அகத்தீஸ்வர சுவாமின்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கிற கல்வெட்டில் பார்த்திங்கன்னா சோழ மன்னர் குலோத்துங்க சோழன் முப்பத்தி ஓராவது ஆண்டு, அதாவது கிபி ஆயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூற்றி ஒன்று காலத்தை சேர்ந்ததாகும். அதாவது இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இருந்து இருக்குதுன்னு சொல்கிறது உறுதியாக நமக்கு தெரியும். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா மூன்று நுழைவாயில்கள், உயர்ந்த பிரகார சுவர்கள் மற்றும் கருவறை நுழைவாயிலில் அழகாக செதுக்கப்பட்ட துவாரபாலகர்கள் காணப்படுகின்றனர். இரண்டாம் பிரகாரத்தில் அம்பாள் மரகதவல்லி, வள்ளி மாதா அவர்களுக்கென தனி சந்நிதி அமைந்துள்ளது. எப்பவுமே பார்த்திங்கன்னா சிவபெருமான் சிவபெருமானுக்கு லெஃப்ட் சைடில் அம்பாள் இருப்பாங்க. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா சுவாமிக்கு ரைட் சைடில் அம்பாள் இருப்பாங்க. அதாவது திருமணத்தில் மணமகனுக்கு ரைட் சைடில் மணமகள் இருக்கிற மாதிரி இந்த கோயில் அமைஞ்சிருக்கும். பண்டைய காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த இடம் தொண்டவாடான்ற இந்த இடம் பார்த்திங்கன்னா சந்திரகிரி அரசர்களால் பயணிகளின் ஓய்வு தலமாகவும் யானைகளை முக்கியமாக பார்த்திங்கன்னா இங்கே யானைகளை பராமரிக்கும் தலமாக இந்த தொண்டவாடா என்ற பகுதி இருந்தது. இந்த கோயில் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு மணிலேருந்து ஈவினிங் எட்டு மணி வரைக்கும் திறந்துருக்கும். அதுக்குள்ளே நம்ம தரிசனம் பார்க்கலாம்.
கோயிலின் தனி சிறப்பு பார்த்திங்கன்னா இங்கே சித்தர்கள் நிறைய பேர் வராங்க. சித்தர்களின் வாசம், ஞானம், தபோபலன், மன அமைதி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை அகலும், நோய் நீக்கம். முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம அகத்தியர் மாமுனிவர் இங்கிருந்து தவம் பண்ணியிருக்காரு. அவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட சிவலிங்கம் இருக்குது. அகத்தியர்னுடைய சிலையும் அங்கே வச்சுருக்காங்க. நிறைய சித்தர்கள், முக்கோடி சித்தர்களும் இங்கே வந்து த அவரை தரிசிக்கிறதுனால முக்கோடியின் பேர் வந்ததாகவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பார்த்திங்கன்னா நம்ம வெங்கடேஷ் பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் திருமணம் ஆன பிறகு இந்த கோயிலில் ஆறு மாதம் அகத்தியருடன் தங்கி இருந்திருக்காங்க. அதனால் இந்த கோயிலை திருப்பதிக்கு போகும்போது மிஸ் பண்ணாதீங்க. போகிற வழியிலே தான் இருக்குது. அந்த காணாறு சொன்னீங்கன்னா முக்கோடின்னு ஒரு இடம் வரும். சந்திரகிரியிலேருந்து உள்ளே நுழையும் போது முக்கோடின்னு ஒரு இடம் வரும். அங்கே ரைட்டில் திரும்பினீங்கன்னா ஒரு அம் ஐநூறு மீட்டர் கூட வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். கோயில் நல்லா அமைதியாக சைலண்ட்டாக இருக்கும். போயிட்டு மெடிடேஷன் கூட பண்ணலாம். அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கும். இந்த கோயில் அப்படியே அந்த பேக்கில் அந்த ஆறு ஒன்று போகுதுன்னு சொன்னீங்களா, மூன்று நதியை சங்கமிக்கிற இடத்துல அங்கே ஒரு சின்ன குன்று மாதிரி இருக்கும். அது மேலே வந்து ஒரு சின்ன கோயில் மாதிரி எழுப்பியிருக்காங்க, மண்டபம் மாதிரி. அது போகிறதுக்கு வழியில் கேட் பூட்டிகிட்டு இருந்தாங்க. அதில் பெருமாள், ஐயப்பர், ராமர் சிலலாம் அவருடைய பெருமாளுடைய கால் தடமும் இருக்குதா அந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. நம்மளால் போய் பார்க்க முடியல. பட் அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும், அந்த குன்று மேலே ஒரு சின்னதாக ஒரு மண்டபமாக இருக்கும் அந்த கோயில். நான் இங்கே இப்போ பார்க்குறீங்க இல்லையா, அந்த இடத்துல தெரியும். நீங்களும் இந்த கோயிலுக்கு வாங்க. மறக்காமல் சிவன் அகத்தியர் அருளை பெறுங்க. நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். மேலும் இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு வழி போகும். அங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா நம்ம வெங்கடேஷ் பெருமாளுடைய தாயார் வகுலாதேவி மாதா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கோயிலும் அங்கே இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா அந்த கோயிலை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நன்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.